ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் engineer Lakshman from J L B Construction. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம மாடம்பாக்கம், தாம்பரம் பக்கத்தில் மாடம்பாக்கம்ன்ற லொக்கேஷனில் இனிஷியேட் பண்ண சைட்டில் வந்து ஃபவுண்டேஷன் ஆக்டிவிட்டி போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஃபவுண்டேஷன் ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஃபீட்டில் வந்து வாட்டர் சிப்பேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நமக்கு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம்? ஸோ அது மட்டும் இல்லாமல் லோ எஸ்பிசி, அதாவது தாங்குதிறன், சேஃப் பேரிங் கெப்பாசிட்டி வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஒரு கிரவுண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக் அடாப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம எப்படி பண்ணுறோம், ஸோ ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் என்ன பரிந்துரை கொடுத்துருக்காரு, வாங்க பார்க்கலாம். ஸோ ஸோ நம்ம சைட் லொக்கேஷன் வந்து ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மேட்லாம் கட்டியிருக்கோம். ஸோ காலம்ஸ் எல்லாமே இந்த பக்கம் கட்டி வச்சுருக்கோம் ரெடியாக. ஸோ ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து தண்ணி ஊறுற இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று ஒன்றா தான் அட்டாக் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எஸ்கவேட் பண்ணிவிட்டு அந்த சேறு எல்லாத்தையுமே வாரிட்டு, ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து எம்சான் போட்டு ஃபில் பண்ணி பிசிசி போட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு, ஸோ காலம் எரெக்ஷன் வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இந்த இயரில் நிறைய சைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னால் சரியாக கவர் பண்ண முடியல. இனிமேல் ஆனால் கண்டிப்பாக நல்ல வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக பண்ணுவோம். ஸோ முடிச்சூர் லொக்கேஷன், ஈஸிஆர் லொக்கேஷன்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த வருஷத்தில். ஸோ நான் அதோட அப்டேட்லாம் அடுத்தடுத்து போடுறேன். ஸோ இதை ஏன் நான் கவர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த கிரவுண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக் வந்து நிறைய தமிழ் வீடியோஸில் வந்து இல்லை. ஸோ இது கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு தெரியணும். அதனால தான் நான் வந்து இதை எடுத்து போடுறேன். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து எஸ்கவேஷன் வந்து பண்ணுறோம். செவன் ஃபீட் எஸ்கவேஷன் பண்ணுறோம். ஸோ செவன் ஃபீட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஃபீட்டுக்கு வந்து நம்ம வந்து ஃபில்லிங் பண்ணுறோம். எப்படி ஃபில்லிங் பண்ணுறோம்னாக்கா, அவங்க வந்து அந்த கிரவுண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த க்ரஷ்டு ராக், அதாவது வந்து நம்ம அக்ரிகேட்டாக க்ரஷ் பண்ணுறோம் பாருங்க, அந்த ராக்கை வந்து ஒன் ஃபீட்டுக்கு வந்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க எஸ்பிசி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு. ஸோ ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் அதான் சொல்லியிருக்காரு. ஸோ நான் காட்டுறேன் பாருங்க அது எப்படி பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பாறைகள் வந்து நம்ம வந்து அந்த ராவான ப்ராடக்ட். ஸோ இந்த ஜெல்லி உடைக்கிறதுக்கு வந்து நமக்கு ராவான ப்ராடக்ட் இது. இதை தான் வந்து இந்த க்ரஷ்டு ராக்கை தான் வந்து நம்ம அக்ரிகேட் சைஸாக நம்ம வந்து சீவ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ ஃபார்ட்டி எம்எம் டுவெண்ட்டி எம்எம்னு எடுத்துக்கிறோம் பேபி சிப்ஸாக. ஸோ இந்த ராக்கை வந்து நம்ம வந்து ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து இந்த இந்த இது வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட்டு. ஸோ இந்த சைஸ்லேயும் ராக் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம சீவ் பண்ணி தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து அந்த ஒன் ஃபீட்டுக்கு வந்து அடுக்கிறோம் பள்ளத்துள்ள. நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து சிக்ஸ் பை சிக்ஸ் பிட்டு இது. ஸோ இதை மாதிரி வந்து அந்த க்ரஷ்டு சோன்ஸ், ஸோ அந்த பாறைகளை வந்து இந்த மாதிரி வந்து க்ளோஸ்டி ஸ்பேஸாக அடிக்கிட்டு, ஸோ இது மேலே வந்து ஒன் is to six ரேஷியோவில் வந்து நம்ம மணலை போட்டு ஸோ வந்து எர்த் ராம்பிங் பண்ணுறோம். ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திம்ஸ் வச்சு தான் அடிக்கிறோம். பெட்டர் பெருசாக ஒரு பத்துக்கு பத்து குழினா நம்ம எர்த் ராம்பர் மிஷின் வச்சு பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல சின்ன சைஸ்ன்றதுனால நம்ம வந்து காம்பாக்ஷன் வந்து திம்ஸ் வச்சே பண்ணிக்கிறோம்.
ஸோ இந்த மாதிரி வந்து கிரவுண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. லோ எஸ்பிசி அப்படின்றதுனால வந்து இந்த மாதிரி பாறைகள் வந்து க்ளோஸ்டி ஸ்பேஸ்டாக இந்த மாதிரி வந்து அடிக்கிட்டு ஸோ கிட்ட கிட்ட எடுக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு, பக்கத்து பக்கத்து பக்கத்தில் எடுக்கணும். ஸோ அதுக்கு நடுவில் வந்து நம்ம அந்த மாட்டர் மிக்ஸ் ரேஷியோ போட்டு நல்லா காம்பேக்ஷன் பண்ணிட்டா ஸோ that வந்து இதோடைய ஃபங்க்ஷனிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன அப்படின்னா மேலே வர அந்த லோட் வந்து இமீடியட்டாக செட்டில்மெண்ட் ஆகாமல் நமக்கு வந்து தடுக்குது. ஸோ that வந்து எஸ்பிசி வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இதில். ஸோ அது போதும் அந்த செட்டில்மெண்ட் ஃபேக்டரை குறைக்கிறதுக்கும் இந்த எஸ்பிசி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இங்கே இருந்தாலே போதும் அப்படின்னு வந்து ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஃபீல் பண்ணார். ஸோ வாட்டர் சீப்பேஜையும் வந்து இது ஓரளவுக்கு மினிமைஸ் பண்ணும் அப்படின்ட்டு நம்புகிறோம். ஸோ தண்ணி வருது, இருந்தாலும் எங்களுக்கு ஒர்க் பண்ண வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ மற்ற இடத்துல பிசிசி மட்டும் போடும், வாபிள் ஆகும். ஸோ நாங்கள் வந்து பிசிசி செட் ஆகுது அவ்வளோ சீக்கிரம், வாபிள் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஸ்டர்டியாக இருக்கிறத நாங்களே ஃபீல் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கும் வந்து ஒரு லோ எஸ்பிசி வருது, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி டெக்னிக்கை நீங்களும் அடாப்ட் பண்ணுங்கள். So very economical, so very economical method. மற்ற மெத்தட் ஸ்டோன் காலம்லாம் போகிறத விட ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணி எல்லா பிட்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ அதே மாதிரி தண்ணியை வாட்டர் ட்ரெயின் அவுட் பண்ணிட்டு நாங்கள் பிசிசி போட்டிருக்கோம் இதில். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் பிசிசி போடுறோம். ஸோ செவன் ஃபீட் எஸ்கவேஷன் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு அடியில் ஃபில் பண்ணிவிட்டு மேலே வந்து ஆறு இன்ச்சு பிசிசி போடுறோம். ஸோ டியூப் லெவல் தான் பண்ணுறோம். ஸோ அந்த கம்பி இருக்குல்ல, அங்கே ஒரு bench mark chalk piece mark வச்சுட்டு ஸோ அதிலிருந்து நாங்கள் வந்து five and half feet, so seven feet எடுத்தோம், ஒரு அடி இதை ஃபில் பண்ணிட்டோம். ஸோ அரை அடி பிசிசி போகிறதையும் உறுதிப்படுத்திக்கிறோம். ஸோ டியூப் லெவலுக்கு தான் எல்லாமே இருக்கும். இங்கே இப்போ பெஞ்ச் மார்க் இங்கே பார்க்குறீங்களா, இந்த மாதிரி கம்பி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பி ஒவ்வொரு பள்ளத்துக்கும். ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி கம்பி அடிச்சுட்டு அதை டியூப் லெவல் பண்ணுறோம். ஸோ இந்த கம்பி இருக்குது இல்லையா, டியூப் லெவல் பண்ணி தான் போடுறோம். இதையும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணிக்கணும் உங்கள் வீடு கட்டும்போது. So foundation has to be in uniform places. So வந்து அது மேலே காலம் போடும்போது தான் யூனிஃபார்மிட்டி இல்லாமல் நம்ம கீழே கிரவுண்ட் லெவல்லே வந்து டியூப் லெவலுக்காக ஃபார்ம் பண்ணும்போது லோட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வெரி ஈவனாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டில் வந்து எசென்ட்ரிக் ஃபுட்டிங்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ இது யாருமே கவர் பண்ணல தமிழ் சேனல்ஸில். Hope you like this video. So கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you, have a nice day.